நமது நாட்டிலே முப்பது வருடங்களுக்கு அதிகமாக மேல மேலாக நடைபெற்ற போரின் போது மண்ணுக்காகவும் மரணித்த மக்களின் நினைவு கூறலை நினைவேந்தலை இம்முறை வெள்ளை வத்தையிலே செய்வதற்கு எமது மக்களும் அதிலே ஏற்பாடு செய்திருந்தார்கள். குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நினைவேந்தலை கடும் போக்குவாதிகள் அல்லது சிங்கள இனவெறி பிடித்த ஏகாதிபத்திய வாதிகளினுடைய கைக்கூலிகள் அந்த நினைவேந்தலை தடுத்து அதை செய்ய விடாமல் குழப்பியது மிகவும் வேதனைக்குரிய விடயம். இந்த அரசாங்கத்திலே இறந்தவர் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு நினைவு கூறுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அனுமதி இல்லாமல் சிங்கள மக்களே அல்லது பௌத்த மக்களே குடியிருப்பில்லாத இடங்களிலே வடபகுதியிலே பல விகாரைகளை கட்டுகிறீர்கள். தனியாருடைய காணியை அபகடத்தாக பிடித்து பலாத்காரம் பிடித்து அந்த காணியில விகாரை கட்டுகிறீர்கள். அதை கேட்க போனால் காவல்துறை வைத்து மிரட்டுகிறீர்கள். இன்று இறந்து போன மக்களுக்கு, இறந்து போன பிள்ளைகளுக்காக நினைவேந்தல் செய்வதற்கு அனுமதி இல்லை. இந்த அரசாங்கத்திலே சமத்துவம், சமாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்களின் வேண்டுகோளுக்கு அமைய இந்த மக்கள் அவரை நம்பி வாழுகின்ற இந்த நிலையிலே இறந்தவர்களுக்கு நினைவு கூற விடாமல், நினைவேந்தல் செய்ய விடாமல் தடுப்பது எந்த வகையிலே நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. இதனை நாமும் இந்த நாட்டு மக்கள், இலங்கை மக்கள் என்ற வகையிலே நாம் எந்த இடத்திலே இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு இந்த நினைவேந்தலை வருடா வருடம் செய்வதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எல்லோருக்கும் கொடுக்கும் சுதந்திரம் போல எமக்கும் அந்த சுதந்திரத்தை தந்து எங்கள் பிள்ளைகளுக்கு நினைவு கூறல் செய்வதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும். இந்த இந்த காடையர்கள் அல்ல காட்டு முராண்டித்தனமாக செயல்படுபவர்களை கட்டுப்படுத்தி கைது செய்து அவர்களை இந்த செயல்பாடை செய்ய விடாமல் தடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அன்பாக கேட்டு நிற்கின்றோம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.